தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சித்திரை மாதம் முதல் நாள். எல்லார் வீட்லேயும் சித்திரை கனி காணுதல் நல்லபடியாக செஞ்சுருப்பீங்க. நாங்களும் விடிய காலை 3:45க்கு சித்திரை காணுதலை நல்லபடியாக பார்த்து முடித்தோம். இந்த தடவை தான் எனக்கு மா, பலா, வாழை முக்கனியும் கிடச்சிது. நல்லபடியாக சந்தோஷமாக அதை செஞ்சோம். வீட்டில் இருக்க நகை, எங்ககிட்ட இருக்க பழங்கள் அது வரைக்கும் வச்சு நல்லபடியாக செஞ்சோம். ஒரு தட்டில் வந்து காசும் அரிசியும் அன்னபூரணி அம்மாவும், ஒரு தட்டில் மகாலட்சுமி அம்மாவும், மங்களகரமான பொருட்களான உப்பு, சர்க்கரை, துவரம்பருப்பு இது வரைக்கும் வச்சு நாங்கள் நல்லபடியாக கண்ணாடியில் எங்கள் முகத்தை பார்த்து சித்திரை காணுதல் நிகழ்ச்சியை நல்லபடியாக செஞ்சோம். நீங்களும் எல்லோரும் நல்லபடியாக செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தை பூஜையும் 5 மணிக்குள்ளே நல்லபடியாக சந்தோஷமாக கும்பிட்டு முடித்தாச்சு. மனசுக்கு நிறைவாக இருக்குது. இந்த புத்தாண்டில் நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நான் கடவுளிடம் வேண்டிக்கிறேன். இந்த வருடம் எல்லாருக்கும் நல்ல வருடமாக இருக்கணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் குறைவில்லாத செல்வத்தையும் கடவுள் எல்லாருக்கும் கொடுத்து காத்தருளணும் அப்படின்னு நான் மனமாற வேண்டிக்கிட்டேன். மறுபடியும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. Thank you. Bye bye.